வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் மூலம் மருத்துவர்களை மிகவும் கடினமான நிலையில் வைத்துள்ளதாக வைத்தியர் ருக்ஷான் பெல்லனா தெரிவித்துள்ளார். தலைமன்னார் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 32 இந்திய கடல் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பின்னணியில் உள்ளதாக கருதப்படும் சந்தேக நபரை கைது செய்வதற்காக தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பாக இதுவரை 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரி தொடர்பில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மாத்தறை திக்வெல்ல பகுதியில் முச்சக்கர வண்டி கவிழ்ந்ததில் இளைஞன் ஒருவர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார். வவுனியாவில் உந்துருளியுடன் மகிழுந்து மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் திடீரென மயங்கி விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படும் போது அதில் ஒருவர் ஹமாஸ் அமைப்பினர் ஒருவருக்கு நெற்றியில் முத்தமிட்ட காட்சி அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் தரப்பு ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்வென விரிவான செய்திகள். அனுர அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் மூலம் மருத்துவர்களை மிகவும் கடினமான நிலையில் வைத்துள்ளதாக வைத்தியர் ருக்சான் பெல்லனா தெரிவித்துள்ளார்.
முந்தைய எந்த அரசாங்கத்தையும் போலல்லாமல் தற்போதைய அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் மூலம் மருத்துவர்களின் ஆதரவையும் பெற்ற அரசாங்கம் மருத்துவர்களை கடினமான நிலையில் வைத்துள்ளதாகவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் துணை பணிப்பாளருமான வைத்தியர் ருக்ஷான் பெல்லானா தெரிவித்துள்ளார். மருத்துவர்களின் தரத்தை கூட குறைத்து பட்ஜெட்டை தயாரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறும் வைத்தியர் ருக்ஷான் பெல்லானா எந்த ஒரு பட்ஜெட்டும் அரச ஊழியர்களை இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் வைத்ததில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் நியமனத்தை 80% அதிகமான மருத்துவர்கள் ஆதரித்ததாகவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சுமார் 15 மருத்துவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தின் மூலம் மருத்துவர்களின் மொத்த சம்பளமும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்களின் கூடுதல் சேவை கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்தில் 80வது பங்காகவும் விடுமுறை கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்தில் 20வது பங்காகவும் இருந்ததாகவும் பட்ஜெட்டில் இந்த கொடுப்பனவுகள் முறையே ஒன்றில் 120 பங்காகவும் ஒன்றில் 30வது பங்காகவும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எந்த வகையிலும் எடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளருமான வைத்தியர் ருக்ஷன் பெல்லானா மேலும் தெரிவித்துள்ளார்.
தலைமன்னார் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 32 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தலைமன்னார் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 32 இந்திய கடல் தொழிலாளர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வழக்கு நேற்றைய நாள் மன்னார் நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த 32 கடல் தொழிலாளர்கள் அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் 5 படகுகளுடன் ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து நேற்று அதிகாலை ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த 32 இந்திய கடற்தொழிலாளர்கள் கடற்படையின் விசாரணைகளின் பின்னர் நேற்று மாலை மன்னார் மாவட்ட கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதவான் நீதிமன்ற நீதிபதியின் வாசஸ்தலத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த கடல் தொழிலாளர்களை எதிர்வரும் 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பின்னணியில் உள்ளதாக கருதப்படும் சந்தேக நபரை கைது செய்ய தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பின்னணியில் உள்ளதாக கருதப்படும் 25 அகவையுடைய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை கைது செய்ய நாடு முழுவதும் விசேட ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் நாட்டில் தங்கியிருப்பதாக கிடைத்த தகவலிற்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொலையின் பின்னர் அவர் காணாமல் போன நிலையில் பெண் வெளிநாட்டிற்கு தப்பி சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் அந்த பெண் இந்த நாட்டில் தங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவளை மற்றும் மத்துகமவில் பல இடங்களில் நேற்று சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவர் குறித்து எந்த தகவலும் கண்டுபிடிக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் கொலை மிரட்டல்கள் வந்ததாக கூறி அந்த பெண்ணின் பாட்டி, தாய் மற்றும் சகோதரர் ஆகியோர் நீர்கொழும்பு வீதி ஜெயா மாவத்தையில் உள்ள தங்கள் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்கள் 48 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் விசாரணைக்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் காவலில் வைக்கப்படுவார்கள் என கொழும்பு குற்றப்பிரிவு நேற்று நீதிமன்றத்திற்கு அறிவித்தது.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பாக இதுவரை 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பாக இதுவரையில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதில் பிரதான சந்தேக நபராக தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி தொடர்பில் பல விடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களில் 2 ஸ்ரீலங்கா காவல்துறை கான்ஸ்டபிள்கள் மற்றும் 2 முன்னாள் இராணுவ அதிகாரிகளும் அடங்குவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் குற்றத்தை செய்த பிறகு 19 மற்றும் 25 அகவையுடைய 2 சந்தேக நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் வழக்கறிஞர் வேடத்தில் இருந்த இசாரா செவ்வந்தியையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்றதற்காக கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நீர்கொழும்பில் உள்ள ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் பணிபுரியும் குறித்த சந்தேக நபர்கள் இதற்காக பயன்படுத்திய முச்சக்கர வண்டியானது நிறுவனம் ஒன்றிலிருந்து வாடகை அடிப்படையில் எடுத்து செல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின்படி துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு கமாண்டோ சலிந்து என்ற சந்தேக நபர் கடோல்கெலே பகுதியிலிருந்து முச்சக்கர வண்டியில் ஏறி கொச்சிக்கடையில் உள்ள ரிதிவெல்ல பகுதிக்கு சென்றுள்ளார். இதன்போது அவர் வைத்திருந்த பையானது முச்சக்கர வண்டியில் இருந்து வெளியே வீசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் மற்றொரு முச்சக்கர வண்டியில் வந்த இசாரா செவந்தி என்ற சந்தேக நபருடன் வைக்கல பகுதிக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் வைக்கல தொடருந்து நிலையம் அருகே இறங்கியதாகவும் இசாரா செவந்தி கொப்பரா சந்தி பகுதியில் இறங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்த சந்தேகத்தின் பேரில் ஹம்பகாவை சேர்ந்த 22 அகவீடிய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் துப்பாக்கி சூடு நடத்தியவரிடம் அதை ஒப்படைக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் தப்பி செல்ல பயன்படுத்திய வேன் ரக வாகனத்தை வைத்திருந்ததற்காக அத்துக்குரிய ஸ்ரீலங்கா காவல்துறையை சேர்ந்த கான்ஸ்டபிள் ஹசித ரோசான் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது வேன் ரக வாகனத்தில் காணப்பட்ட ஒரு பற்றுச்சீட்டில் இருந்த தொலைபேசி எண்ணின் அடிப்படையில் அவர் கொட்டாவாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியின் கூற்றுப்படி வான் ரக வாகனம் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களான ருவிந்தா என்பவரால் அவருக்கு வழங்கப்பட்டது என்றும், மேலும் அவரது அறிவுறுத்தலின் பேரில் வேனை துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவரை ஏற்றிச் செல்ல வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது துப்பாக்கிகள், தோட்டாக்கள், ஐஸ் போதைப் பொருட்கள் படிந்த மின்னணு அளவுகோல் மற்றும் ஒரு மகிழுந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விசாரணைகளின்படி தற்போது தலைமறைவாக உள்ள இசாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபர் கொலையில் தொடர்புடைய அனைவரையும் வாட்ஸ்அப் செயலி மூலம் வழிநடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்கள் கொழும்பு கூடுதல் நீதவான் திரு ஹர்ஷன கொக்குனாவல முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 48 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் மேலும் விசாரணைக்காக அவர்களை தடுத்து வைக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரி தொடர்பில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அத்துக்குரிய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி தொடர்பில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. கைது செய்யப்பட்ட அத்துக்குரிய ஸ்ரீலங்கா காவல்துறை கான்ஸ்டபிளுக்கும் துபாயில் உள்ள கெஹல்பத்ர பத்மேவுக்கும் இடையேயான நெருங்கிய தொடர்பு குறித்த விவரங்கள் விசாரணைகளில் வெளியாகியுள்ளன. இந்த தொடர்பு நீண்ட காலமாக நடந்து வந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறிப்பாக சம்பந்தப்பட்ட கான்ஸ்டபிளின் வங்கிக் கணக்கிற்கு சமீபத்தில் 68 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக படுகின்றது. சஞ்சீவ கொலைக்கு ஆதரவளித்ததற்காக கெஹல் பத்ர பத்மே செலுத்திய பணமாக இந்த பணம் இருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். அத்துக்கிரிய ஸ்ரீலங்கா காவல்துறை கான்ஸ்டபிள் தனக்கு சொந்தமான KDH ரக வேனை கொலையாளியிடம் தப்பிக்க கொடுத்ததால் இருவருக்கும் இடையேயான தொடர்பு மேலும் தெரியவந்துள்ளது. புத்தளம் பகுதியில் கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை சிறப்பு படையினரால் கொலையாளியின் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் ஒரு முக்கிய ஆதாரமாக வானில் காணப்பட்ட பற்றுச்சீட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அதுக்குரிய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி அடையாளம் காணப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாத்தறை திக்வெல்ல பகுதியில் முச்சக்கர வண்டி கவிழ்ந்ததில் இளைஞர் ஒருவர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார்.
மாத்தறை திக்வெல்ல பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று கவிழ்ந்ததில் இளைஞன் ஒருவர் உடல் நசுங்கி துரதிருஷ்டவசமாக உயிரிழந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் ரத்தம்பல வீதியைச் சேர்ந்த 31 அகவையுடைய ஹேவா கலுகபுகே ஹசன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று முன்னாள் அதிகாலை 3 மணியளவில் ரத்தம்பல வீதியில் வலஸ்கலைக்கு அருகில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விசாரணையில் முச்சக்கர வண்டி வீதியில் உள்ள சுவரில் மோதி கவிழ்ந்துள்ளது. அதன் கீழ் உடல் நசுங்கி இளைஞனுக்கு மரணம் ஏற்பட்டதாக தெரியவந்துள்ளது. மற்றொரு முச்சக்கர வண்டியின் சாரதியின் தகவலின் பேரில் வலஸ்கல ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று முச்சக்கர வண்டியின் கீழ் நசுக்கப்பட்ட இளைஞனை சுவசரிய ஆம்புலன்ஸ் சேவை மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். எனினும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் இளைஞன் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பிரேத பரிசோதனையில் வாகனத்தில் நசுங்கியதால் ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக மரணம் ஏற்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
வவுனியாவில் உந்துருளியுடன் மகிழுந்து மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
வவுனியாவில் உந்துருளியுடன் மகிழுந்து மோதி விபத்துக்குள்ளானதில் மகிழுந்து முற்றாக தீப்பற்றி எரிந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை வவுனியா பூந்தோட்டம் வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வவுனியா நகர் பகுதியிலிருந்து பூந்தோட்டம் நோக்கி சென்ற மகிழுந்தும் பூந்தோட்டம் பகுதியிலிருந்து வவுனியா நகர் நோக்கி வந்த உந்துருளியும் நேருக்கு நேர் மோதிய நிலையில் விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதனை அடுத்து இரு வாகனங்களும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கு குழுமிய மக்களினால் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. இந்த நிலையில் உந்துருளியில் வந்த இருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு மகிழுந்தில் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டனர். வவுனியா நகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் மகிழுந்து மற்றும் உந்துருளி முழுமையாக எரிந்துள்ளன. மேலும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் திடீரென மயங்கி விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் திடீரென மயங்கி விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த 49 அகவையுடைய முகமது ஹனீபா முகமது சமீபா என்பவரே நேற்று முன்னாள் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் கடந்த 1.5 வருட காலமாக யாழ் புத்தூர் பகுதியில் உள்ள விடுதியில் சமையல் வேலைகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். நேற்று முன்னாள் மாலை மூச்செடுப்பதற்கு சிரமப்பட்ட இவர் திடீரென மயங்கி விழுந்துள்ள நிலையில் அங்கேயே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ.
பாலசிங்கம் மேற்கொண்டார். மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படும் போது அதில் ஒருவர் ஹமாஸ் அமைப்பினர் ஒருவருக்கு நெற்றியில் முத்தமிட்ட காட்சி அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
நேற்றைய நாள் 6 இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படும் போது அதில் ஒருவர் ஹமாஸ் அமைப்பினர் ஒருவருக்கு நெற்றியில் முத்தமிட்ட காட்சி அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இன்று காலை வெளியிட்ட அறிக்கை பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் ஒருவருக்கு நெற்றியில் முத்தமிட்டமைக்கு தமது அதிருப்தியையும் இஸ்ரேல் வசமுள்ள பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்கப் போவதில்லை என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் திடீர் மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் அமைதி பேச்சுவார்த்தை கேள்விக்குறியாகியுள்ளது. காசாவில் கடந்த 15 மாதங்களாக நடந்து வந்த போர் தற்காலிக அமைதி உடன்படிக்கை மூலம் ஜனவரி 19ஆம் நாள் நிறுத்தப்பட்டது. இந்த உடன்படிக்கையில் பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலிய கைதிகளை விடுவித்தல், காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை திரும்பப் பெறுதல், 15 மாதங்களாக இடைவிடாத இஸ்ரேலிய குண்டுவீச்சினால் அழிக்கப்பட்ட பகுதிக்கு உதவி வழங்குதல் ஆகியவை அடங்கும். ஒப்பந்தத்தின்படி பல்வேறு கட்டங்களாக ஹமாஸ் இஸ்ரேலிடையே கைதிகள் பரிமாற்றம் நடந்து வருகின்றது. நேற்றைய தினம் 6 இஸ்ரேல் பணைய கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்தது. இந்த நிலையில் திட்டமிட்டபடி அவர்களுக்கு ஈடாக இஸ்ரேல் பிடித்து வைத்துள்ள பாலஸ்தீனிய கைதிகளில் 650 பேரை விடுதலை செய்ய மறுத்துள்ளது. எதிர்வரும் மார்ச் 1ஆம் நாளுடன் போர் நிறுத்தம் முடிவடைய உள்ள நிலையில் அடுத்த கட்ட அமைதி பேச்சுவார்த்தை கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் தொடர்ந்து ஒப்பந்தத்தை மீறி வருவதாக ஹமாஸ் மூத்த அதிகாரி பாசிம் நயீம் தெரிவித்துள்ளார். பன்னாட்டு ஊடகம் ஒன்றிற்கு செய்தியளித்த பாசிம் நயீம், போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தின் போது இஸ்ரேலிய ராணுவம் 100 பலஸ்தீனியர்களை கொன்றது. இதுபோன்று தொடர்ந்தும் வரும் செயல்கள் ஒப்பந்தத்தை முறியடிக்கவும் மீண்டும் போருக்கு திரும்புவதற்கான அதன் விருப்பத்தை வெளிப்படுத்தும் வலதுசாரி இஸ்ரேலிய அரசாங்கத்தின் ஒரு மோசமான தந்திரம் என்று நாங்கள் கருதுகின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் தரப்பு ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் தரப்பு ரத்து செய்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலியர்களின் உடல்களை அவமதிக்கும் வகையில் காசாவில் அணிவகுப்பு நடத்தி ஒப்படைத்ததாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் செயல் என்றும் இஸ்ரேல் தெரிவித்தது. இதனையடுத்து நேற்று முன்னாள் பணைய கைதிகளில் மேலும் 6 பேரை ஹமாஸ் விடுதலை செய்தது. இந்த நடவடிக்கையின் போதும் காசாவில் மேடை அமைக்கப்பட்டு அணிவகுப்பு நடத்தப்பட்டு பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது மேலும் 2 பணைய கைதிகளை ஹமாஸ் ஆயுத குழு மகிழுந்தில் அழைத்து வந்துள்ளது. அந்த பணைய கைதிகள் தங்களையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை விடுப்பது போன்ற காணொலியை ஹமாஸ் ஆயுத குழு வெளியிட்டது. இந்த நடவடிக்கைகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறும் வகையில் உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேலும் 6 பணைய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்களில் 620 பேரை விடுதலை செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒப்பந்தத்தையும் தற்காலிகமாக நிறுத்தியது. பலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்யாத நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் பலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்யாத வரை இஸ்ரேலுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதில்லை என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் ரத்து செய்துள்ள நிலையில் பாதுகாப்பு படையினரை தயார் நிலையில் இருக்கும்படி இஸ்ரேல் பிரதமர் உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.